வயதான காலத்தில் ஏற்படக்கூடிய நோய்களுக்கும் மனசுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். ஏன் அதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, நோய்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் இதை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வந்து ஒரு ஆள்கிட்ட போய் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா கேட்குறோம், ஏங்க ரொம்ப வேகமாக ஓடுறீங்களே, எங்கே ஓடுறீங்க, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டால், இல்லைங்க நான் வந்து சம்பாதிக்கிறேன், எனக்கு வந்து உடம்புல வந்து தெம்பு இருக்கிற வரைக்கும் தான் என்னால் சம்பாதிக்க முடியும், அதுக்குள்ளேயே நான் என்ன பண்ணணும், எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கணும், ஏன் அப்படின்னா பிற்காலத்தில் வயசாகிடுச்சுன்னா உடம்பெல்லாம் பலகீனமாக ஆகிடும் எனக்கு, அதுக்கு பிறகு என்னை வந்து பிள்ளைங்கள்லாம் என்னை கவனிப்பாங்களா என்னங்கிறது எனக்கு தெரியாது, அதுக்கு பிறகு நோய்கள் நிறைய வரும், ஆஸ்பத்திரியெல்லாம் நிறைய செலவு செய்யணும், அப்போல்லாம் நம்ம போய் யார்கிட்டையும் கேட்க முடியாது, அதனால இப்போயே சேர்த்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா அந்த இடத்த அந்த அந்த சூழ்நிலையை நம்ம சமாளிக்கலாம். இதுதான் அந்த நினப்பு. அந்த நினப்புனால தான் அவங்களுக்கு நோய் வருது. இந்த மாதிரி யார் முடிவு பண்ணுறாங்களோ அந்த முடிவின் அடிப்படையில் தான் உடம்பு செயல்படும். நீங்கள் எதை மனசில் முடிவு பண்ணுறீங்களோ உங்களுடைய எண்ணம் தான் உங்களுடைய வாழ்க்கை. மனிதன் அவன் எண்ணி தான் அவனுக்கு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க பெரியவங்க. அந்த அடிப்படையில் நம்ம மனசில் என்ன ஒரு விஷயத்தை நம்ம ஏற்கனவே முடிவு பண்ணுறோமோ அதன் அடிப்படையில் தான் எல்லாமே நடக்கும். ஏன் இப்படி செஞ்சால் என்ன, நாளைக்கு நான் இறந்து போகிறேன் அப்படின்னா இன்னி வரைக்கும் நல்லா ஆரோக்கியமாக இருப்பேன், நல்லா சந்தோஷமாக இருப்பேன், நிம்மதியாக இருப்பேன், என்னுடைய உடல் உறுப்புகள் எல்லாமே வந்து என்ன செய்யும், நல்ல சமநிலையில் வேலை செய்யும், சமச்சீராக வேலை செய்யும், நான் வந்து எல்லாருக்கும் முடிஞ்ச வரைக்கும் உதவி தான் நான் செய்வேன், எனக்கு யாரும் உதவி செய்யணுங்கிற அவசியம் இல்லை, இறைவன் எனக்கு போதுமானவன் அப்படின்னு ஏன் சொல்ல முடியல? அது காரணம் என்ன அப்படின்னா, சுற்றி எல்லாரையும் நம்ம பார்க்குறோம், எல்லாரையும் பார்க்குறோம், எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா நோயாளியாக படுத்து கிடக்குறாங்க, வயசு ஆக ஆக பலகீனமாகுது. இதெல்லாம் பார்க்க பார்க்க இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மனசில் இவங்களாவே ஒரு கற்பனை பண்ணுறாங்க. என்ன கற்பனை பண்ணுறாங்கன்னா, நமக்கும் இப்படி தான் நடக்கும் அப்படின்னு. நாளைக்கு நடக்கிறது இவங்களுக்கு எப்படி தெரியும்? நாளைக்கு நல்லதாகவும் நடக்கும், கெட்டதாகவும் நடக்கும். இவங்க என்ன பண்ணணும், இவங்க மனசில் என்ன தோணும், நன்மையான சூழ்நிலைகள் வேணும்னு தானே உங்களுக்கு தோணுது. ஆமாம், நன்மையான சூழ்நிலைகள் வேணும்னு நீங்கள் ஆசைப்படுறதை விட்டுட்டு கெட்டது நடக்கும்னு இவங்க எப்படி முடிவு பண்ணுவாங்க? இவங்க என்ன முடிவு பண்ணாங்களோ அதுதான் இவங்களுக்கு நடக்கும். அந்த அடிப்படையில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, இனிமேல் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து இந்த மாதிரி நோய் நொடிகள் இல்லாமல் நம்ம வாழணும் அப்படின்னு விருப்பப்பட்டோம்னா என்ன செய்யணும் அப்படின்னா வந்து பிற்காலத்தில் உங்களுக்கு நோய் நொடிகள் வேணுமா? நோய் நொடிங்கிறது நோய்கள்னால் நோய்கள் நமக்கு தெரியும், நொடின்னா நொடிச்சு போகிறது, குடும்பம் நொடிச்சு போகிறது. அப்போ நோய் நொடிகள் எதுவும் இல்லாமல் இருக்கணும், இருக்கணுமா வேணாமா அப்படின்னா ஆமாம், நான் சந்தோஷமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும். நாளைக்கு நான் இறந்து போகிறேன்னா இன்னை வரைக்கும் என்னால் பண்ணணும், நல்ல சுபிட்சமாக வாழணும், என்னுடைய என்னுடைய தேவைகள் எல்லாமே நிறைவேற்றி, என்னுடைய ஆசைகள் எல்லாம் பூர்ணமாக நிறைவேறி, என்னுடைய உடல் உறுப்புகள்லாம் என்ன பண்ணணும், நல்ல சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருக்கணும், நான் அமைதியாக வாழணும் அப்படின்னு விருப்பப்பட்டால் கடைசி வரைக்கும் அப்படியே தான் ஆகும். அதை போய் வெளிநாடுகளெல்லாம் நம்ம பார்க்குறோம், எவ்வளோதோ பேர் பார்க்குறோம். இன்றைக்கி வந்து நம்ம மனித உடம்புங்கிறது வந்து ஒரு நாற்பது வருஷம் கூட தாங்க மாட்டேங்குது. அதுக்குள்ளேயே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அந்த நோய் இந்த நோய், அதை பார்க்கணும் இதை பார்க்கணும், அந்த டெஸ்ட் எடு இந்த டெஸ்ட் எடுங்கிற மாதிரி நம்ம என்ன பண்ணிடுறோம்னா மன ரீதியாக பலகீனப்பட்டு போயிடுறோம். மனித உடம்புங்கிறது நல்லா நமக்கு தெரிஞ்சுக்கணும். அந்த வானம், பூமி, சந்திரன், சூரியன், இன்னும் இங்கே என்னென்னலாம் படைப்புகள் இருக்கோ அத்தனையும் விட சிறந்த ஒரு படைப்பு மனித படைப்பு. மனித படைப்புங்கிறது வந்து அந்த மனிதனுக்கு வழங்கப்பட்ட சிறப்பு அந்தஸ்து அப்படிங்கிறது எது அப்படின்னா, அவனுடைய உடம்பா, கையா, காலா, மூக்கா, வாயா அப்படின்னா அவனுடைய மனசு தான். அப்போ அந்த மனசில் எந்த ஒரு விஷயம் அவனுக்கு வந்து ஏற்கனவே வந்து எதை முடிவு பண்ணுறானோ, எதை அவன் ஆசைப்படுறானோ, அந்த ஆசைப்பட்டபடி தான் அவனுக்கு என்ன ஆகும் அப்படின்னா சூழ்நிலைகள் அமையும். உ நம்மளுடைய ஒரு உணர்வுகளை இந்த வானம் பூமி எல்லாமே என்ன பண்ணும் அப்படின்னா அக்செப்ட் பண்ணும். நீங்கள் வானத்தை பார்த்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா வந்து மழையே பெய்ய மாட்டேங்குது, மழை பெஞ்சா நல்லா இருக்குமே அப்படின்னு மனசில் நீங்கள் எண்ணுவீங்க. எல்லாருமே அப்படி நினைக்க ஆரம்பிச்சாங்கன்னா மழை பெய்யும். மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா போதுமே, இதுக்கப்புறமும் மழை பெஞ்சா வீடு இடிஞ்சு விழுந்துடுற மாதிரி இருக்குது, போதுமே அப்படின்னா நிற்கும். அப்போ உங்கள் மனசோட என்ன பண்ணுது அப்படின்னா அந்த வானம் பூமியும் எல்லாமே கனெக்டில் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு இப்படி வச்சுக்கோங்க, ஒரு ஆளுக்கு ஒரு பையன் இருக்கான், கடைசி பையன். அந்த பையனுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு ஒரு வருஷம் இருக்குது. இவருக்கு உடம்பு ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. ஆனால் மனசில் ஒரு ஆசை வைக்கிறார். என்ன ஆசை வைக்கிறாரு? நான் அந்த பையனுடைய கல்யாணத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், கண்ணை மூடணும், அதுதான் எனக்கு ஆசையாக இருக்குது, அது எனக்கு விருப்பமாக இருக்குது அப்படின்னு இவர் முடிவு பண்ணார்னா இவருடைய மு இவருடைய முடிவை இந்த வானம் பூமியே கேட்கும். இவருடைய உடம்புல இருக்கக்கூடிய எல்லா செல்லும், எந்த ஒரு செல்லுமே என்ன பண்ணாது அப்படின்னா வந்து எந்த ஒரு உறுப்புமே எந்த ஒரு செல்லுமே என்ன பண்ணாது அப்படின்னா அவர் இவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுறதுக்காக அது வேலை செய்ய ஆரம்பிக்கும். கடைசியில் அவர் என்ன பண்ணுவார்னா, ஒரு வருஷம் கழித்து கல்யாணம் ஆகி கண்ணால் பார்த்த பிறகு அப்புறம் என்ன பண்ணுவார், ஓகே நான் பார்த்துட்டேன், முடிஞ்சிருச்சு, சந்தோஷமாயிட்டேன், நான் எதை ஆசைப்பட்டேனோ அதை பார்த்துட்டேன், எனக்கு முடிஞ்சிச்சு, எனக்கு போதும் அப்படின்னு அவர் முடிவு பண்ண பிறகு தான் உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறுப்பும் ஒவ்வொரு செல்லும் ஒவ்வொரு அணுவுமே என்ன பண்ணும் அப்படின்னா வந்து பலகீனம் அடைஞ்சு மரணத்தை நோக்கி அது செல்ல ஆரம்பிக்கும். அப்போ உயிர் அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னா, அதாவது வந்து உயிர் எங்கே இருக்குது அப்படின்னா மனசில் தான் இருக்குது. அப்போ மனசில் நம்ம வந்து ஒரு நல்ல விருப்பம், நல்ல விஷயங்களை நம்ம வந்து மனசில் கொள்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நமக்கு நடக்கும். நன்மைக்கு கூலி கண்டிப்பாக நன்மை தான், தீமைக்கு கூலி கண்டிப்பாக கூ தீமை தான். மனம் அப்படிங்கிறது அது ஒரு கருவறை. அதில் நீங்கள் எதை விதைக்கிறீங்களோ அது என்ன பண்ணும் அப்படின்னா அறுவடை செய்வீங்க. அதேமாதிரி பிற்காலத்தில் எனக்கு நான் என்ன பண்ணுவேன், தடகாத்திரமாக இருப்பேன், என்னுடைய கை கால்களும் நல்லா வேலை செய்யும், என்னுடைய கண் நல் பார்வைகள் நல்லா கூர்மையாக இருக்கும், கடைசி வரைக்கும் நான் என்ன செய்வேன், நல்லபடியாக நான் இருப்பேன், இறைவன் அதுக்கு உதவி செய்வான் அப்படின்னு நீங்கள் நன்மையான ஒரு விஷயத்த மனசில் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா விருப்பம் கொள்ளுங்க. கண்டிப்பாக அதை இறைவன் என்ன பண்ணுவான், உணர்வான், அதை கேட்பான், கண்டிப்பாக அதை உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பான். இதேமாதிரி செஞ்சு என்ன பண்ணுங்க அப்படின்னா பிற்காலத்தில் வரக்கூடிய நோய்களை பற்றி எந்த விதத்துலையும் கவலைப்படாமல் சந்தோஷமாக ஆரோக்கியமாக இருங்க. நீங்கள் இறந்து போனாலும் உங்களை படைச்சவங்கிறவன் எப்போதும் உயிரோடு தான் இருப்பான். அதனால் அவன் மேலே நம்பிக்கை கொண்டு என்ன பண்ணுங்க, அதேமாதிரி செய்யுங்க. கண்டிப்பாக என்ன ஆகும் அப்படின்னா பிற்காலத்தில் நோய்கள் இல்லாமல் உங்களால் வாழ முடியும். நன்றி.